கனவு கண்ட இடத்திற்கு போய் பார்த்து கரெக்டா வெட்டுறாங்க, தண்ணி வந்துருச்சு. அன்னைக்கு தொடங்கின தண்ணி இப்பவும் நிக்கல, கியாமத்து வரை நிக்காது. ஜம்சமை சிறிது காலம் மறைந்திருந்த ஜம்சமை அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டான். இப்ப அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும். என்ன சொல்லியிருக்காரு? பத்து பசங்கள்ல ஒரு பையனை அறுத்து குர்பானி கொடுக்கணும். பத்து பசங்க, கடைசி அப்துல்லா அவர்கள். அப்போ அப்துல்லா, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தாலிப் அவர்கள், அபூ லஹப் அவர்கள் எல்லாம் இருக்காங்க. அப்போ பத்து பேர்த்து பேரையும் சீட்டு எழுதி குலுக்கி போட்டு எடுத்தா யார் பேர் வந்தாலும் அவங்கள அறுக்கணும். அப்துல்லான்னு வருது. இப்போ அவர் நேர்ச்சை செய்த பிரகாரம் அப்துல்லாவை அறுக்கணும். எல்லாரும் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் விட மாட்டேங்கிறார். உங்களுக்கு பிறந்த பத்து பசங்கள்லையும் அவரு தான் ரொம்ப அழகானவர், அவரு தான் ரொம்ப அமைதியானவர், அவரு தான் அழகான குணம், நல்ல குணம் உள்ளவர், பழகிறவர், ரொம்ப சாந்த சொரூபி, அமைதியா இருப்பார். அவரை போய் நீங்க அறுக்கிறீங்களே, இது நல்லா இல்ல, வேண்டாம், திரும்ப போடுவோன்னார். திரும்ப திரும்ப சீட்டு போட்டா திரும்ப திரும்ப அப்துல்லா தான் வரும். ஒரு தடவையாவது மாறி வந்தா பரவாயில்ல, அது என்னமோ அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அப்படிதான் வருது. இப்ப எல்லாரும் சொன்னாங்க, இப்பதான் இப்ராஹிம் கூட நேர்ந்துக்கிட்டாரு. அவரு அறுக்கறதுக்கு போனப்போ அல்லாஹ்வா என்ன பண்ணிட்டான்னா ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்க சொல்லிட்டான். அந்த மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, ஆடோ மாடோ ஒட்டகமோ, இந்த ஒட்டகத்தை வச்சு அப்துல்லாவை அறுக்காம ஒட்டகத்தை அறுத்துருங்கன்னா ஒரு ஒட்டகமே நிறைய விலை, இன்னைக்கு தேதிக்கு லட்சம் ரூபாய் நெருங்கணும் வைங்களேன். அப்போ பத்து ஒட்டகம் அப்துல்லாக்கு பதிலா அறுக்கலாமான்னு முதல்ல அல்லாட்டு இருந்து உத்தரவு வாங்கணும். சீட்டு குலுக்கி போட்டாங்க, பத்து ஒட்டகம் அப்துல்லா இப்படின்னு சீட்டு குலுக்கி போட்டா அப்துல்லா பேர் தான் வருது, பத்து ஒட்டகம்னு வரல. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் கடைசியில சில பேர் சொன்னாங்க, காசு போனா போயிட்டு போகுது, இருபது ஒட்டகமா போடுவோம், போட்டு சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம். இருபது ஒட்டகம்னா பல லட்சம் ரூபாய் இன்னைக்கு போட்டாங்க. இருபது ஒட்டகம் அப்துல்லா போட்டா அப்துல்லா பேர் தான் வருது. இப்படியே பத்து பத்தா கூட்டியாச்சு, ஒண்ணும் வழியே இல்லை. ஒரு சீட்டு கடைசியா தொண்ணூறு ஒட்டகம். தொண்ணூறு ஒட்டகம்னா இன்னைக்கு எங்கேயோ போயிடும் வீடு.